இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
இந்த உலகத்துல எல்லா வினைகளுக்குமே ஒரு எதிர்வினை இருக்குன்னு சொல்றாங்க. சோ அந்த எதிர்வினை தான் கடந்த மூன்று ஆண்டுகளாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல நீங்க பார்த்த வினை, எதிர்வினை. யார் ஆற்றியது என்றால் முன்னாள் டிஎஸ்எஃப் நிர்வாகம் ஆற்றியது. இந்த நல்ல பாம்பு படம் எடுப்பதும் எதுக்கு அப்படின்னா பயத்தினாலயா. என்ன பயம் அப்படின்னா அவங்க நம்மளை அடிச்சிருவாங்க, நம்மளை கொன்றுவாங்க அப்படிங்கிற பயத்துல என்ன பண்ணுது, படம் எடுத்து கொத்துது. சோ அது போலதான் பாத்தீங்கன்னா நெடுங்காலம் ஆட்சியில் இருந்த எஸ்டிகே அண்ணன் அணியினர் செய்த எல்லா தவறுகளை விட நூறு மடங்கு என்ன பண்றாங்க, அதிக பாய்ச்சல செய்யறாங்க. அதற்கு காரணம் பயம்தான். இவர்கள் ஒருவேளை அடுத்த தடவை வந்துட்டாங்கன்னா நம்மளை காலி பண்ணிடுவாங்க. சோ அதற்கு முன்னால நம்ம முந்திக்கணும் அப்படிங்கறதுக்காக என்ன பண்றாங்க, தவறுகளை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க. சோ அதன் விளைவு தான் பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலம் இன்னைக்கு வந்து சீரழிந்து சிதைந்து போய் கிடைக்கிறது. முன்னாள் டிஎஸ்எஃப் நிர்வாகத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா பதவி வெறி, எஸ்டிகே ராஜன் அண்ணன் அவர்களுடைய அணியினருக்கு பாத்தீங்கன்னா பதவி பசி. பசி என்றால் சாதாரண பசி இல்ல, யானை பசி. சோ அதனால பாத்தீங்கன்னா அவர்கள் நேரடியாக எந்த கஷ்டமும் இன்றி ஆட்சி பீடத்தில் வந்து உட்கார்ந்து இருந்தானா இந்த சோழ கொள்ளையை வந்து பாத்தீங்கன்னா இந்த மத யானைகள் ஒன்று சேர்ந்து அழிப்பது போல நிச்சயமாக தாறுமாறாக்கி போடுவார்கள். அது மட்டுமல்ல, நான் வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் நிர்வாகத்தில் இருந்த சில ஆயர்களை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய செயல்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்தவன். குறிப்பாக முன்னாள் பொருளாளராக இருந்த ஆயர் டேவிட் ராஜ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக விமர்சனம் செய்தவன். அதற்கு காரணம் பாத்தீங்கன்னா அவருடைய செயல்பாடு தான். அங்கு மட்டுமல்ல இங்கேயும், அதாவது ராஜன் அண்ணன் அணியிலையும் பாத்தீங்கன்னா ஏராளமான நூறு மடங்கு வீரியம் கொண்ட டேவிட் ராஜரை போன்ற ஆயர்கள் இங்கேயும் இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, தங்களுடைய நேரம் வரும் என்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செயல்பாடுகள் இப்பொழுதும் பார்த்தீங்கன்னா திரைமறைவில் மூன்றாவது ஒரு நபர்கள் இங்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக அண்ணன் மோகன் சி Lazarus அவர்களையும் சந்தித்து என்ன பண்றாங்க, நீங்க வந்து இன்னாரை ஆதரிக்காதீர்கள், நீங்க வந்து இந்த அரசியலுக்கு வராதீங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த திருமண்டலத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்கு அவர்களுக்கும் உடன்பாடு இல்லை. தொடர்ந்து இவர்கள் செய்த தவறை இதை விட அதிகமாக செய்வதற்காக தான் காத்து கொண்டிருக்கிறார்கள். குறைவானவர்கள் என்று சொல்வது பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணியில் இருப்பவர்களை மட்டுமல்ல, இங்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பிறகும் கண்டிப்பா என்ன பண்ண வேண்டியிருக்கும், அவர்களை நாம் வந்து அவர்களுடைய குறையை சொல்லத்தான் வேண்டியிருக்கும். இவர்களை மாற்ற வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு மாற்றமான ஆட்சி இங்கு கண்டிப்பாக தேவை என்பது காலத்தின் கட்டாயம். நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் முன்னாள் அணியினர் பாத்தீங்கன்னா ஒருவர் மட்டும்தான் அங்க வந்து பாத்தீங்கன்னா அதிபரை போல தன்னை காட்டிக் கொண்டார். ஆனால் எஸ்டிகே ராஜன் அண்ணன் அணியில பாத்தீங்கன்னா ஆங்காங்கே சிறு சிறு குறுநில மன்னர்களை போல ஆங்காங்கே ஒரு அதிகார பீடங்கள் எழும்பி உட்கார்ந்து என்ன பண்ணும், ஆட்சி அதிகாரத்தை என்ன பண்ணும் செய்யும். அவர்களை தாண்டி நீங்கள் லே செக்ரட்டரியையோ இல்லைன்னா பேராயரோ சந்திப்பது என்று பாத்தீங்கன்னா கனவிலும் நடக்காது. எனவே தொடர்ந்து இது போல அநியாயங்கள் அக்கிரமங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். என்னுடைய வீட்டிலே நடந்த ஒரு சம்பவம், என்னுடைய அம்மா வந்து பாத்தீங்கன்னா இதே திருமண்டலத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியையாக, தலைமை ஆசிரியையாக பணியாற்றி பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வெள்ளாளங்குளை அருகில் இருக்கின்ற பரமன்குறிச்சி என்ற ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா தலைமை ஆசிரியராக இருக்காங்க. அவர்கள் நேர்மையான ஒரு ஆசிரியையாக இருந்த ஒரே காரணத்தினால பாத்தீங்கன்னா அங்கு இருக்கின்ற அணியினர் எஸ் டி கே ராஜன் அண்ணன் அணியினர் பாத்தீங்கன்னா அவர்களை எந்த காரணமுமின்றி எந்த விதமான கேள்வியுமின்றி மேல ராஸ் ராமசாமிபுரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊரான், அதாவது பாத்தீங்கன்னா மூணு பஸ் மாறி போற ஊருக்கு என்ன பண்றாங்க, தூக்கி அடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் என்ன பண்றாங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஷார்ப்பா என்ன பண்ணுவாங்க, பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்றவங்க. கரெக்டா எட்டுனா எட்டரைக்கு என்ன பண்ணுவோம் ஸ்கூல்ல இருக்குன்னு நினைக்கிறவங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியையை எல்லா விஷயத்திலையும் பெர்ஃபெக்டா இருக்கிறவங்களை எந்த காரணமும் இன்றி மாற்றியது பாத்தீங்கன்னா இதே எஸ்டிகே ராஜன் அண்ணன் நிர்வாகம். இதுல வந்து ராஜன் நேரடியா என்ன பண்ணாரு, ஆஹ் தலையிட்டு என்ன பண்ணாரு, மாத்திரான்னு சொல்ல நான் தான் சொல்றேன். அதாவது ஒரு லே செக்ரட்டரி என்ன பண்ணும், ஒரு மேனேஜர்ஸ் ஒரு ஆசிரியர் மேலேயோ இல்லாட்டா ஒரு ஆயர் மேலேயோ ஒரு குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது அவர்களை விசாரிக்கணும். சும்மா என்ன பண்ணக்கூடாது, தூக்கி அடிக்கக்கூடாது. இப்ப நட்டம் யாருக்கு, அந்த அவங்க பணியாற்றி அந்த பள்ளிக்கு தான். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட மூணு பஸ் மாறி போய் என்ன பண்ணுவோம், அங்க போய் ஒரு மன அறகுறை மனசோட ஒரு வேதனையோட தான் என்ன பண்ண வேண்டியிருக்கும், தன்னுடைய பணியாற்ற வேண்டியிருக்கும். அதனால பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, அங்க வந்து உற்சாகமாக தன்னுடைய பணியை செய்யறாங்க, சிறப்பா செய்யறாங்க. அந்த மக்கள் என்ன பண்றாங்க, ரொம்ப மகிழ்ச்சியோட என்ன பண்றாங்க, அவருடைய வேலையை பணியை பாராட்டி என்ன பண்றாங்க, அந்த பள்ளியை டெவலப் பண்றாங்க. ஆனாலும் பண்றாங்க அலைச்சல். ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா மூணு பஸ் ஏறி போறது வந்து லேஸ்பட்ட விஷயமா? இது வந்து தன்னுடைய குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு இப்படி நிகழ்ந்தால் நடந்தால் எப்படி இருக்குங்கிற வழி என்ன பண்ணும் அந்த ஆட்சியாளருக்கு இருக்கணும். அவர் தானே வந்து ஒரு உண்மையான தலைவன். அந்த எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா இருவருக்குமே இல்லாம போனது. சோ அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்றேன், டிஎஸ்எஃப் அணியினர் வந்த பிறகுதான் என்ன பண்ணிருக்காங்க, அதை கேட்டு என்ன பண்ணிருக்காங்க. அப்பவும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்க சொல்லி இல்ல அந்த டீச்சர் வந்து பாவம் என்ன பண்றாங்க, மூணு பஸ் மாறி அலையிறாங்க, நல்ல டீச்சர் அவங்க இங்க கொண்டு வாங்கன்னு சொல்லி திரும்ப என்ன பண்ணிருக்காங்க, இங்க கொண்டு வந்திருக்காங்க. அப்படி பார்த்தா வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணியினர் தான் என்ன பண்ணிருக்காங்க, அன்னைக்கு நல்லா செஞ்சிருக்காங்க. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா நான் அணிகளை சொல்லவில்லை, ஆட்கள் வந்து நல்லவர்களாக இருக்க வேண்டும். ஆங்காங்கே இருக்கின்றவர்கள் தகவல் சொன்னாலும் அதை விசாரித்து முடிவு செய்கின்ற ஒரு நல்ல தலைவர்கள் நமக்கு வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாதம். முன்னாள் டிஎஸ்எஃப் நிர்வாகம் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஆயர்களை தவறாக பயன்படுத்தினார்கள். அதாவது கலெக்டர் ஆபீஸ்ல கொண்டு போய் நிற்க விடுறது, எஸ்பி ஆபீஸ்ல நிற்க விடுறது, அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அனுப்பி என்ன பண்ணாங்க, அவங்கள வந்து பாத்தீங்கன்னா தவறாக பயன்படுத்தினார்கள் நம்ம என்ன பண்ணோம், தொடர்ந்து குற்றச்சாட்டு சொன்னோம். அதற்கு ஒருபடி மேல் மேல போய் எஸ்டி கே ராஜனண்ணன் ஆட்சியில் இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவம் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து எனக்கு வந்து ஆஹ் கண்ணுக்குள் நிழலாடுகிறது. அதாவது அனைத்து ஆயர்களையும் ஆஹ் நமது சத்யா ஆஹ் ரிசார்ட்ல போய் என்ன பண்றாங்க, வரிசையா அணிவகுப்பு நிப்பாட்டி இருக்காங்க. எதற்காக அப்படின்னா ராஜனண்ணன் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ சீட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக, எடப்பாடி அவர்களுக்கு என்ன பண்ணும், எப்படியாவது தங்களுடைய வெயிட்டை காட்டணுங்கிறதுக்காக ஆயர்களை பயன்படுத்தினாங்க. முன்னாள் அமைச்சர் ஒருவர் தலைமையில பாத்தீங்கன்னா ஆயர்கள் என்ன பண்ணாங்க, அணிவகுப்பு மரியாதை நிக்க வச்சாங்க. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா சரியா, அவர்கள் போட்ட விதை, அந்த விதை வந்து விஷமாக வளர்ந்தது. அதற்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஎஸ்எஃப் நிர்வாகம். சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள இவர்கள் இருவரும் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆயர்கள் விஷயமானாலும் சரி, ஆசிரியர்கள் விஷயமானாலும் சரி, தாங்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதற்காக, தாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம் என்பதற்காக தொடர்ந்து என்ன பண்ணக்கூடாது, அவர்களை வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாது. எது எப்படி ஆயினும் இரு அணியினரும் கடந்த இருபத்தி ஒரு வருடமாக தவறு இழைத்து இருக்கிறார்கள். இதை தடுக்க வேண்டும் என்றால் அனைவரும், மாற்றத்தை தேடுகின்ற அனைவரும் ஒரு அணியில் சேர வேண்டும். யார் ஆட்சிக்கு வந்தாலும் குறைந்தபட்ச செயல் திட்டம் என்பதை நிறைவேற்ற வேண்டும். அதை வந்து தேர்தலுக்கு முன்பாகவே என்ன பண்ணும், நிறைவேற்றி அனைவரிடமும் வாக்கு எழுத்துப்பூர்வமாக வாக்கு பெற்றால் மட்டும்தான் ஆட்சியில் வந்த பிறகு அவர்கள் என்ன பண்ண முடியும், நீங்க வந்து கேள்வி கேட்க முடியுமே தவிர மற்றபடி எந்த அணியினராக இருந்தாலும் நீங்க கண்ணை மூடிக்கொண்டு ஆதரித்தால் நிச்சயமாக நமது கழுத்தில் கல்லை கொட்டி கொண்டு நாமே கிணற்றில் குதிப்பதற்கு தான் சமமாக முடியுமே தவிர மற்ற எதுவும் இல்லை. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம் எது அப்படின்னா, முதலாவது ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆலயத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் ஒருவருக்கு தான் மகிமை. அது வந்து பாத்தீங்கன்னா மகாராஜாவின் மாளிகை, அதுல வந்து எந்த மனிதருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அது ஆயர் இருந்தாலும் சரிதான், பேராயர் இருந்தாலும் சரிதான், அது மாடரேட்டர் இருந்தாலும் சரிதான், யாருக்கும் உள்ள வச்சு ஒரு கைத்தட்டு கூட கொடுக்கக்கூடாது. வெளியில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், ஏன்னா ஆண்டவருக்கு முன்பால வந்து அனைவரும் வந்து சமம் தான். அவர்களுக்கு மட்டும் தனியா ஒரு ஆசனம் போட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு மட்டும் என்ன பண்ணும், பழத்தட்டியும் பட்டாடைகளையும் கொடுத்து அவர்களை வந்து கௌரவிப்பது பாத்தீங்கன்னா நிச்சயமாக அங்க இருக்கிற ஆயர் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் தொடர்ந்து பாத்தீங்கன்னா பதவிகள் வருவதற்காக தான் நிற்குமே தவிர மற்ற எதுவும் இல்லை. எனவே அதை வெளியில வச்சுக்கணும். வெளியில வச்சு என்ன பண்ணும், அவர்களை கௌரவப்படுத்தலாம், தவறே இல்லை. இதை வந்து கண்டிப்பாக எழுத்துப்பூர்வமாக சட்டப்பூர்வமாக என்ன பண்ண செயல்படுத்த வேண்டும். அடுத்தது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், ஆயர்களுக்கு வந்து ஓட்டுரிமை இருக்கக்கூடாதுன்னு சொல்ல அவர்கள் லே மக்களுக்கு ஓட்டளிப்பதை தடுக்க வேண்டும். ஒரு மூத்த ஆயர் வந்து என்கிட்ட நல்லா சொன்னார், அதாவது நாங்க எதுக்குங்க வந்து லே பீப்புள்ஸ்க்கு வந்து ஓட்டு போடணும்னு சொன்னாரு. நெற்றி அடி போது கேட்டார். அதுதான் உண்மை. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறவர்கள், ஆன்மீகத்தில் இருக்கின்ற தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கிளரிக்கல் செக்ரட்டரி, அது போல பார்த்தீங்கன்னா ஒரு பிஷப், இவர்களை தேர்ந்தெடுப்பதற்கும் இல்ல அவங்க வந்து வாக்களிக்கலாமே தவிர லே செக்ரட்டரி அது போல லே பீப்புள்ஸை வந்து தேர்ந்தெடுப்பதற்கு அவர்கள் வாக்காளர்களாக தேர்வு செய்யப்படுவதால் தான் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு அணியினருக்கு மாறி மாறி என்ன பண்றாங்க, விழுந்து அவர்கள் காலடியில் சேவை செய்கின்ற மக்களாக மாறி போகிறார்கள். அதுபோல ஆயர்களில் கவுன்சில் சேர்மன் முதல் பேராயர் வரை தேர்வு வரை பாத்தீங்கன்னா முறையான சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு என்ன பண்ணும், குற்ற பின்னணி இல்லாதவர்கள், அதுபோல ஆட்சியாளர்கள் காலில் விழாத மக்களை என்ன பண்ணணும் தேர்ந்தெடுத்து அவர்களை என்ன பண்ணணும், கவுன்சில் சேர்மனாகவோ பேராயராகவோ கிளரிக்கல் செக்ரட்டரியாக கொண்டு வரணும். அப்படி செய்தால் நிச்சயமாக ஆயர்கள் மத்தியில் வந்து பாத்தீங்கன்னா எந்த அவநம்பிக்கையும் வராது. எந்த காரணத்தை கொண்டும் அவர்கள் அரசியலுக்கு என்ன பண்ணுவாங்க, வரமாட்டாங்க. அரசியல்வாதிகளை பார்த்தால் பயப்பட வேண்டும், அவர்களுக்கு மரியாதை கண்டிப்பாக செலுத்தினால்தான் நம்ம என்ன பண்ண முடியும், நமக்கு வந்து பதவியில் இருக்க வேண்டும் முடியும் என்ற ஒரு நிலையை கண்டிப்பாக மாற்ற வேண்டும். அதற்கு புதிய நிர்வாகம் வழிவகை செய்ய வேண்டும். அனைத்து கவுன்சிலில் இருக்கிற லே பீப்புள்ஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு முடிவு வந்து எடுக்க வேண்டும் என்றால் சாத்தாங்குளத்திலேயோ முதலூர்லயோ உடன்குடியிலேயோ இல்லை வெள்ளாளங்குடியிலேயோ இல்லை வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல நீங்க முடிவு எடுக்கப்படுவீர்களோ அங்க இருக்கின்ற அந்த தாளாளரையோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த தலைமை ஆசிரியர்களையோ இல்லைன்னா அந்த இருக்கிற அங்க இருக்கிற கவுன்சில் சேர்மன்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், கூப்பிட்டு என்ன பண்ணணும், பேசி சாதக பாதகங்களை என்ன பண்ணணும், கண்டிப்பாக அலசி ஆராய்ந்து அதற்கு பிறகுதான் ஒரு முடிவு எடுக்கணும். அப்படி எடுத்தால் வந்து பாத்தீங்கன்னா இங்கு தனி மனிதருடைய அதிகாரம் ஒரு நாளும் ஓங்காது. நிச்சயமாக அது வந்து திருமண்டலத்துக்கு நன்மை தான் கொண்டு வரும். அதுபோல கல்வி நிலையங்களின் செயல்பாடு மிக மிக முக்கியமானது.
எல்லாம் transparent, proper appointment, proper transfer, proper promotion, இது வந்து என்ன பண்ணும், கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும். அது போல பாத்தீங்கன்னா கல்லூரி நியமனங்களையும் பாத்தீங்கன்னா அதுல வந்து என்ன பண்ணுது, லிஸ்ட் மெயின்டைன் பண்றது இல்லை. ஆனாலும் பாத்தீங்கன்னா அங்க குறைந்தபட்சம் ஒரு திருமண்டலத்துக்கே இருபத்தஞ்சு லட்சம் என்ன பண்ணும் கட்டணும்னு சொல்றாங்க. எப்படி வந்து ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியால ஒரு ஒரு ஆண் மகனால வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் கட்ட முடியும்? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அநியாயம். சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய தகுதியை, கல்வி தகுதியை பரிசீலனை செய்து என்ன பண்ணும், ஒரு கல்லூரிகளில் என்ன பண்ணும், வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டுமே தவிர அவர்களிடத்துல பணத்தை வைத்துக் கொண்டு என்ன பண்ணக்கூடாது, வேலை வாய்ப்பு கொடுக்க கூடாது. இது வந்து ஒயிட், அதாவது நேரடியாக இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தா மறைமுகமாக கிட்டத்தட்ட பல லட்சம் கொடுக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் வந்து நிச்சயமாக உயர்கல்விகளில் தடுக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை நிர்வாகம் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அவர்களை அங்கீகரிக்க வேண்டும். சில செயல் திட்டங்களை தற்பொழுது நான் சொல்லியிருக்கின்றேன். இவை அனைத்துமே நூற்றுக்கு நூறு நமது திருமண்டலம் அனைத்து திருமண்டலங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இங்கிருக்கின்ற அனைத்து ஆயர்களும் ஆசிரியர் பெருமக்களும் அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பதற்காக நான் வெளியிட்டுள்ள இந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தை ஆதரிக்கின்ற எந்த அணியாக இருந்தாலும் சரிதான், அது வந்து முன்னாள் டிஎஸ்எஃப் அணியினராக இருந்தாலும் கூட நிச்சயமாக அதை நாம் வரவேற்கலாம், அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை அப்படி நடக்கவில்லை என்றால் மாற்றம் நிச்சயமாக வேறு வழியாக வரும். ஒரு மூன்றாவது மனிதனை கர்த்தர் எழுப்புவார். நீங்கள் இருவரும் ஆஹ் நம்மிடத்தில் இருக்கின்ற பணத்தை கொண்டும் ஆட்கள் பலத்தை கொண்டும் நீங்கள் வந்து வெற்றி பெறலாம் என்று நினைக்கலாம். ஆனால் ஆவியானவர் அவருக்கு துணை இருப்பார். நிச்சயமாக கர்த்தர் இதை செய்து முடிப்பார். அதற்காகத்தான் அண்ணன் mohan c Lazarus அவர்கள் முப்பதாம் தேதி அந்த ஒரு மீட்டிங் என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. இதில் வந்து அனைத்து முன்னாள் டிசிகளும் அனைத்து திருமண்டலத்தின் நல விரும்பிகளும் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தரை நோக்கி கண்ணீரோடு ஜெபம் செய்வோம். நமது திருமண்டலம் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இருக்கிறது. நிச்சயமாக கர்த்தர் இந்த முறை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமது திருமண்டலத்துக்கு கொண்டு வருவார். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.